அனைவருக்கும் வணக்கம். வைட்டமின் B7 நமது உடலுக்கு மிகவும் தேவையான ஒரு வைட்டமின் ஆகும். இது Biotin என்றும் அழைக்கப்படுகிறது. வைட்டமின் B7 நமது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்த வைட்டமின் B7 தேவை. திசுக்களின் வளர்ச்சிக்கும் பராமரிப்புக்கும் வைட்டமின் B7 அவசியம். உடலில் இருக்கும் அதிகப்படியான கொழுப்பை குறைத்து உடல் எடையை சீராக வைத்துக்கொள்ள வைட்டமின் B7 உதவுகிறது. இதயத்தின் செயல்பாடு சீராக இருக்க வைட்டமின் B7 தேவை. கல்லீரல் சிறப்பாக செயல்பட வைட்டமின் B7 உதவுகிறது. இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி நீரிழிவு நோய் வராமல் வைட்டமின் B7 பார்த்து கொள்கிறது. தசை வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் வைட்டமின் B7 தேவை. வைட்டமின் B7 உடல் உறுப்புகள் அனைத்தும் நல்ல முறையில் இயங்குவதற்கு தேவையான சக்தியை தருகிறது. இதன் மூலம் உடல் சோர்வு மற்றும் மனச்சோர்வு இல்லாமல் பார்த்து கொள்கிறது. இது சருமத்தை பளபளப்பாக வைத்துக்கொள்ளவும் முகத்தை பொலிவுடன் வைத்துக்கொள்ளவும் உதவுகிறது. தலைமுடி வளர்ச்சிக்கும் பராமரிப்புக்கும் வைட்டமின் B7 தேவை. விரல் நகங்களின் வலிமை மற்றும் ஆரோக்கியத்திற்கு வைட்டமின் B7 தேவை. இதனால் பல்வேறு அழகு சாதன பொருட்கள் மற்றும் ஷாம்பு ஆகியவற்றில் வைட்டமின் B7 ஒரு முக்கியமான மூலப்பொருளாக விளங்குகிறது. வைட்டமின் B7 பற்றாக்குறை ஏற்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு. அதிகமான மதுப்பழக்கம் இருந்தால் வைட்டமின் B7 பற்றாக்குறை வரும். ஒரு சில மருந்துகளின் பக்க விளைவுகளால் வைட்டமின் B7 பற்றாக்குறை ஏற்படலாம். மரபணு கோளாறுகளால் வைட்டமின் B7 பற்றாக்குறை வரும். வைட்டமின் B7 பற்றாக்குறையை ஒரு சில அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். உச்சந்தலை உலர்ந்து விடுதல், தலைமுடி உதிர்தல், பசியின்மை, தசை வலி ஆகியவை வைட்டமின் B7 பற்றாக்குறையின் அறிகுறிகளாகும். வைட்டமின் B7 பற்றாக்குறை இருந்தால் உடலில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். அனிமியா எனப்படும் இரத்த சோகை நோய் பாதிப்பு ஏற்படும். இதயத்தின் செயல்பாடு பாதிக்கப்பட்டு இதய நோய் வரும். நரம்பு மண்டலத்தில் பாதிப்பு ஏற்பட்டு பக்கவாத நோய் தாக்கும். தசைகளில் வலி ஏற்படும். தசை பிடிப்பு உண்டாகும். பசி எடுக்காது. உணவு உட்கொள்ளவே தோன்றாது. உடல் சோர்வு ஏற்படும். எந்த பணியையும் சரியாக செய்ய முடியாது. மனச்சோர்வு மற்றும் மனக்குழப்பம் ஏற்படும். மனநலம் பாதிக்கப்படும். எனவே வைட்டமின் B7 பற்றாக்குறை இல்லாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு வைட்டமின் B7 நிறைந்த உணவுகளை நாம் உட்கொள்ள வேண்டும். ப்ரக்கோலி, கீரை வகைகள், காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, தக்காளி பழம், கேரட், வெங்காயம் போன்ற காய்கறிகளில் வைட்டமின் B7 உள்ளது.
வாழைப்பழம், ஸ்ட்ராபெரி பழம் போன்ற பழங்களில் வைட்டமின் B7 உள்ளது. ஓட்ஸ், சோயாபீன்ஸ், பட்டை தீட்டப்படாத அரிசி, காளான் ஆகியவற்றில் வைட்டமின் B7 உள்ளது. முழு தானியங்கள், பருப்பு வகைகள் மற்றும் பாதாம் உட்பட பல்வேறு நட்ஸ் வகைகளில் வைட்டமின் B7 உள்ளது. பால் மற்றும் பால் பொருட்களில் வைட்டமின் B7 உள்ளது. முட்டையின் மஞ்சள் கரு, இறைச்சி மற்றும் மீன்களில் வைட்டமின் B7 உள்ளது. இந்த உணவுகளை நாம் உட்கொண்டு வந்தால் வைட்டமின் B7 பற்றாக்குறை ஏற்படாது. அப்போது நமது உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.